108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். உங்க அனைவருக்கும் இன்னைக்கு மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். நம் மகா சிவராத்திரி என்ற இந்த ஃபெஸ்டிவல் வந்து நம்ம வருஷ வருஷம் கொண்டாடுவோம். இந்த சிவன் என்ற சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வந்து தவம். சோ அவர் எப்ப பார்த்தாலும் தவம் செஞ்சு கொண்டே இருப்பாரு. சோ அந்த தவம் செய்யும் போது அவருக்கு அவரே ஒரு ஹையஸ்ட் எனர்ஜி மாஸ்டர் இருந்தாலும் அவர் இன்னும் தவம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது இல்லாம மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லா கோவில்ல பாத்தீங்கன்னா 4 ஜாமுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த ஒவ்வொரு ஜாம் அப்புறம் ஒவ்வொரு நேரத்திலையும் அங்கே ஒரு அபிஷேகம் நடக்கும், ஒரு ஆரத்தி நடக்கும், ஒரு இது நடக்கும். சோ ஒவ்வொரு நார்மலா டெய்லி வந்து பூஜை வந்து ஒரு காலையில ஈவினிங் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா தர்சனம் மட்டும் இருக்கும். ஆனா முழு இரவு அங்கே அபிஷேகம் நடந்துட்டே இருக்கும். ஏன்னா அந்த குளிர்ச்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஹையஸ்ட் எனர்ஜி ரிசீவ் பண்ற நாள் அது. சோ அந்த ஹையஸ்ட் எனர்ஜி வந்து ரொம்ப ஹீட் ப்ராசஸ். அதனால எப்பவுமே குளிர்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு அபிஷேகங்கள் நடந்துட்டே இருக்கும், ஆரத்தி நடந்துட்டே இருக்கும். சோ நாம் வந்து அந்த முழு இரவு வந்து தியானம் பண்ணிட்டு எனர்ஜி வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்ற சொல்றதுக்குதான் இது எல்லாமே அவங்க செய்யறாங்க. அந்த கடவுள் தன்மைக்கு, அந்த டிவைன் எனர்ஜிக்கு ஒரு ரூபம் என்றது கிடையாது அப்படின்ற குறிக்கிறதுக்காக அந்த சிவலிங்கத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே அந்த இரவு முழுவதும் தியானத்துக்காகவே உபயோகப்படுத்திக்கணும். ரொம்ப ரொம்ப ஹை எனர்ஜி ஃபீல்ல நாம இருப்போம் அன்னைக்கு. சோ நம்ம எனர்ஜி நிறைய வாங்குறதுனால நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப குறைவா சாப்பிட்டு அதிகமா நீர் அது லிக்விட்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம தியானத்துல உட்காரும் போது நல்லா தியானம் அமையும். அண்ட் அந்த எனர்ஜி வந்து நல்லபடியா நாம வாங்க முடியும். சோ இன்னைக்கு மகா சிவராத்திரி சந்தர்ப்பத்துல நாம ஓம் என்ற ஒரு கான்செப்ட் மேல நாம கத்துக்கலாம். சோ அந்த ஓம்காரம் என்றாலே வந்து அதை பத்தி நிறைய தெரியும். இதுதான் வந்து ஓம் அப்படின்னு சொல்றோம். சோ ஓம்னா யார் அப்படின்னு பார்த்தா நாம், இந்த ஃபுல்லா நாம அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த ஓம்காரத்துல இந்த ஃபர்ஸ்ட் இது இருக்கு இல்லையா, இந்த கர்வு, இந்த இதுல இருந்து இது வரைக்கும் வந்து நம்மளோட உடல். சோ உடல் வந்து இங்க ஆரம்பிக்க, பிறப்பு என்றது இங்க ஆரம்பிக்கும். அதை அப்படியே ஜேர்னி பண்ணிட்டு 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 இங்க வந்து இறப்பு என்றது நமக்கு வந்துடும். சோ நம்ம உடல் அப்படின்னு சொல்லும் போது இங்க நமக்கு நிறைய உறவுகள் இருக்கும். சோ அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, தம்பி, அந்த மாதிரி, தாத்தா, பாட்டி, முத்தாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உறவுகள், நிறைய உறவுகள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய உறவுகளோட நாம் வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த நான் உடல் அப்படின்னு நினைச்சு வாழும் போது நம்ம இந்த இதுலயே வாழ்ந்துட்டு இருப்போம். சோ அது வந்து ரொம்ப சின்ன ஜேர்னி. சோ நமக்கு இங்க இருந்து நாம போய் போய் ஜேர்னி ஆயிட்டு ஆயிட்டு ஏதோ ஒரு நாள் நம்ம உடலை விட்டுடுவோம், அது வந்து எண்ட் ஆயிடும். இங்க இருந்து நாம வளரும் போது இது வந்து இது நம்மளோட மனம். சோ நம்ம உடல் வந்து ஒரு சில வருஷங்கள் தான் வளரும், அதுக்கப்புறமா வளராதது. அது வந்து நம்ம ஒரு 17-18 இயர்ஸ் வரைக்கும், மேக்சிமம் வந்து ஒரு 20 இயர்ஸ் வரைக்கும் அதனோட வளர்ச்சி என்றது இருக்கும். அதுக்கப்புறமா அதனோட வளர்ச்சி என்றது இருக்காது. எங்க வந்து அந்த உடல் என்றது வளர்ச்சி நின்னுடுமோ அங்கிருந்து நமக்கு மனம் என்றது வளர்ச்சி ஆகும். இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம மனம் வந்து இங்க ஆரம்பிச்சு அதனோட ஜேர்னி இப்படி பெருசா போய் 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 அதுவும் எங்கேயோ ஒரு இடத்துல முடியாது. சோ நான் இங்க நாம எப்படி வாழ்ந்துட்டு இருப்போம்னா, நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு கிறிஸ்டியன், நான் ஒரு சிக், நான் ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் வந்து நம்ம சொசைட்டி, எந்த சொசைட்டில நாம இருப்போமோ அந்த சொசைட்டி சார்ந்து நாம இருப்போம். அதுவும் வந்து சுத்தி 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 ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பிரச்சனை உருவாக்கி எங்கேயோ ஒரு இடத்துல நாம என்னடா இந்த குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு குழப்பிக்கிட்டு சூசைடே பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு சூசைடும் பண்ணிப்போம். இல்லைன்னா அந்த நிலையில நாம இறந்து போயிடுவோம். சோ இது வந்து முழுமை அடையாம எண்ட் ஆயிடும். இந்த ரெண்டாவது இந்த கரு வந்து நம்ம மனச வந்து குறிக்கிறது. அங்கிருந்து நமக்கு இங்க ரெண்டு இடத்துலயும் நமக்கு அமைதி கிடைக்கல, இது கிடைக்கல, எனக்கு இந்த உடலை பத்தியும் வேண்டாம், மனசை பத்தியும் வேண்டாம், நான் சத்தியத்தை நோக்கி போவேன். குடும்பத்திலயும் எனக்கு பிரச்சனைகள் வருது, சமூகத்திலயும் எனக்கு பிரச்சனைகள் வருது, நான் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் சத்தியத்தை நோக்கி நான் பயணம் செய்வேன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நமக்கு புரிதல் வந்த பிறகு நாம இங்க வருவோம். சோ இங்க வந்த பிறகு நாம சத்தியத்தை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த புத்தகங்கள் படிக்க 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 ஓரளவுக்கு நமக்கு இது என்றது இருக்கும். அதுக்கப்புறமா அங்கேயும் நமக்கு வந்து சரியான கைடன்ஸ் இல்லை என்றால் நம்ம ஜெர்னி திருப்பி கீழ் நோக்கியே இருக்கும். அதனால இங்கேயும் நமக்கு திருப்பி குழப்பம் ஸ்டார்ட் ஆகும். எது சரின்னு தெரியலையே நமக்கு, என்னடா இது, நம்ம இது குடும்பம் வேண்டாம்னு நினைச்சோம், சமூகம் வேண்டாம்னு நினைச்சோம், சத்தியம்தான் வேணும்னு நினைச்சோம், ஆனாலும் இங்கேயும் குழப்பங்கள் தான் இருக்கு, நமக்கு இங்கேயும் சத்தியம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நாம இங்க குழப்பும் போது நமக்கு அப்ப வந்து நமக்கு பயிற்சி என்றது கிடைக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல பயிற்சி என்று கிடைக்கும். அந்த பயிற்சி செய்ய செய்ய செய்யதான் நாம வந்து இங்க இருந்து இங்க ஜம்ப் ஆகுறோம். சோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மா. சோ இது உடலு, இது மனமு, இது அறிவு. அறிவு வளருமே தவிர அங்க திருப்பி குழப்பங்கள் ஸ்டார்ட் ஆகும். இங்க கூட சூசைட் அட்டெம்ப்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நம்ம வாழ்க்கை எண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எங்கேயோ ஒரு இடத்துல அந்த எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நாம பயிற்சி ஆரம்பிக்கணும். பயிற்சி ஆரம்பிக்கும் போது இது எல்லாம் தாண்டி நாம ஆன்மா என்ற ஒரு நிலைக்கு வருவோம். சோ இங்க கூட நாம வந்து முழுமை அடைய மாட்டோம். இங்க வந்து ஹாஃப் தான். இது வந்து அர்த்த சந்திரா காலம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம்னா ஹாஃப். சோ பாதிதான் நாம தெரிஞ்சுப்போம் இது நாம பயிற்சி செய்யும் போது. இதுதான் வந்து நம்ம பரமாத்மா அப்படின்ற ஒரு நிலை. அப்படின்னா ஒன்னஸ் கான்சியஸ்னஸ். இந்த பரமாத்மா நிலைக்கு நாம செல்லணும் என்றால் நாம என்ன செய்யணும்? இங்க இருந்து இங்க போகணும் என்றால் நாம சேவை செய்யணும். சேவை என்றால் என்ன? நாம தானம் பண்றதோ, பணம் கொடுக்கறதோ, புக்ஸ் கொடுக்கறதோ, படிப்பு கொடுக்கறதோ, அதெல்லாம் அன்னதானம் பண்றதோ அது கிடையாது. தியானம் சொல்லி கொடுக்கணும் மத்தவங்களுக்கு. அந்த சேவை செய்யும் போதுதான் நாம இந்த முழுமையான ஒரு நிலை அடைய முடியும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வந்து பாதி பாதிதான் இருக்குமே தவிர முழுமை அடையாது. இந்த 5 விரல்கள் இருக்கு இல்லையா? சோ இத வந்து உடல், இது வந்து மனம், இது வந்து அறிவு. சோ இந்த அறிவு வரைக்கும் கூட நாம எல்லாமே க்ளோஸ் பண்ணாதான் நாம வந்து ஆன்மா நிலை போக முடியும். சோ உடலை பத்தியும் நாம திங்க் பண்ணக்கூடாது, மனசு பத்தியும் திங்க் பண்ணக்கூடாது, அறிவு பத்தியும் திங்க் பண்ணக்கூடாது. ஆன்மா இதுதான் நான். சோ யாரையாவது நம்மள விரல் எடுத்து காட்டுறதா உன்னை கூப்பிடணும் என்றால் சோ இப்படிதான் உடல் நாம கிடையாது, மனம் நாம கிடையாது, அறிவு நாம கிடையாது. நம்ம யாருன்னா நாம ஆன்மா. சோ ஆன்மாதான் இந்த ஃபிங்கர், ரிங் ஃபிங்கர் சொல்லுவாங்க. சோ இந்த ரிங் ஃபிங்கர் அப்படின்றது என்னன்னா இண்டிகேட் பண்ணும், அதே இதுதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்க வந்து ஆன்மா வந்து விழிப்புணர்வோட இருக்கணும். சோ ஜாகிரதையா இரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படின்னா விழிப்புணர்வோட இரு அப்படின்றது அர்த்தம். சோ நாம எப்ப விழிப்புணர்வோட இருக்கிறோமோ, அவேர்னஸ்ல இருக்கிறோமோ, அப்போ நம்ம ஆன்ம நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறது குறிப்பு. சோ என்ன ஆன்மாவோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு. அந்த ஆன்ம நிலையில நாம இருக்கும் போது மட்டும்தான் நாம இந்த அந்த விழிப்புணர்வோட இருக்க. சோ இதுதான் ஆன்மா. இதுக்கு இதுக்கும் எவ்வளவு கேப் இருக்கு பாருங்க, எவ்வளவு தூரம் இருக்கு. சோ இது நாலு கிட்ட இருக்கு. நாம உடல்ல இருந்து மனசுக்கு, மனசுல இருந்து அறிவுக்கு, அறிவுல இருந்து ஆன்மாக்கு சீக்கிரமா பயணம் செய்ய முடியும். ஆனா இந்த ஆன்மால இருந்து பரமாத்மாக்கு பயணம் செய்யணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்க வந்து நிறைய சேவை பண்ணணும். நிறைய சேவை பண்ணா மட்டும்தான் இந்த பரமாத்மாவோட நிலை நாம அடைய முடியும். சோ எப்பவுமே மத்தவங்களுக்கு நாம அது மத்தவங்களுக்குன்னா அந்த மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, உயிரினங்களுக்கும் நாம சேவை செய்யணும். மூமெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே பரமாத்மாக்கள் தான். ஏன்னா அவங்க இங்க வந்த பிறகு அங்க அவங்களுக்கு நல்லா புரியும் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நல்லா புரியும் அவங்க எந்த நிலையில இருக்காங்க, எந்த நிலைக்கு அவங்க உயரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பா அவங்க அந்த நிலைக்கு போவாங்க. சோ அந்த ஓம்னால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எம்டினஸ், எங்க எம்டினஸ் இருக்கோ அங்க ஓம்காரம் இருக்கும். நீங்க ஓம் அப்படின்னு நீங்க சொல்லவே தேவையில்லை, அங்க இருக்கிறது அந்த அந்த ஓம்கார நாதம் இருக்கும் அங்க. சோ நம்ம சைலண்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் நம்மளோட கடமை தவிர நம்ம ஓம் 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 அப்படின்னு சத்தம் உள்ளுக்குள்ள சொல்லும் போது இல்ல சத்தமா சொல்லும் போது அந்த ஓம்கார நாதம் அங்க இருக்காது. நம்ம எப்ப சைலண்டா இருக்கிறோமோ அங்க எல்லாமே அந்த ஓம்கார நாதம் தான் இருக்கும். எப்ப நம்ம மூச்சோட நம்ம இருக்கிறோமோ, நம்ம அந்த மைண்ட்ல எம்டினஸ்ன்றது கிடைக்கிறதோ அப்போ அந்த ஓம்காரம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். மேடம் வந்து ஆந்திரால இருக்காங்க. அவங்க வந்து சினி நடிகை. அவங்க வந்து சென்னையில இருந்து நிறைய படங்கள் எம்ஜிஆர் சிவாஜி கூட எல்லாம் நடிச்சிருக்காங்க. சோ அவங்க அந்த டைம்ல வந்து வெறும் தமிழ்நாட்டுலதான் அந்த பிலிம் இண்டஸ்ட்ரி எல்லாம் இருந்தது. ஆந்திரால இருந்து தமிழ்நாட்டுல வந்து இருக்காங்க. அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு அவங்களுக்கு தெரியாத ஒரு வயிற்று வலி வந்துட்டே இருந்தது. திடீர் திடீர்னு வரும். அது வரும்போது ரொம்ப தவிர்ப்பாங்க. ஆனா அது வந்து எப்படி அதுல இருந்து வெளியே வரணும்னு அவங்களுக்கு தெரியல, ஏன் வருதுன்னு கூட தெரியல. ஆனா அந்த வலி வரும்போது ஏதோ டாக்டர் கிட்ட மெடிசன்ஸ் திருப்பி சரியாகும், திருப்பி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அது வளர வளர அந்த பெயின் வந்து ரொம்ப அடிக்கடி வர ஆரம்பிச்சிருச்சு. சோ அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு கூட கஷ்டமா இருந்தது. ஏன்னா எப்போ அந்த வலி வரும்னு தெரியாது. சோ அந்த மாதிரி அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, திருப்பி ஆந்திராக்கு போயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு டாக்டர்ஸ் கிட்ட போகும்போது நிறைய டெஸ்ட் பண்றாங்க. அவங்களுக்கு ஏன் அந்த இது வருதுன்னே தெரியல. ஆனா அவங்க 7 ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு 7 ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நிறைய மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு இல்லாத வியாதியே இல்லைன்ற மாதிரி நிறைய வந்துடுச்சு. மைக்ரேன் ஹெட்டேக் வந்துடுச்சு, ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுச்சு, நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துடுச்சு. சோ இதெல்லாம் வந்த பிறகு கடைசியில அவங்க ரொம்ப முடியாம இருக்கும்போது அப்போ திருப்பி சொன்னாங்க, இன்னொரு ஆப்ரேஷன் கடைசியா பண்ணணும். சோ அதை பண்ணாலும் நீங்க பொழைப்பீங்களான்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா பண்ணா ஒரு வேளை பொழைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நான் எத்தனை நாள் உயிரோட இருப்பேனோ இப்படியே இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு மாசத்துல இருந்து 3 மாசம் அவ்வளவுதான் அவங்களோட இது முடிஞ்சு போகுது. உங்களுக்கு என்ன இஷ்டமோ எப்படி இஷ்டமோ அப்படி வாழுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சோ அவங்களுக்கு குழந்தைங்க கூட இல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் மட்டும்தான் படுக்க படுக்கையா இருந்துட்டாங்க. சோ அவங்க அந்த டைம்ல வந்து அவங்க தங்கச்சி போன் பண்ணி, நீ தியானம் பண்ண உனக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. சோ நான் இத்தனை ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து பூஜை புனஸ்காரம் எல்லாம் நம்பிக்கை இல்லை, எந்த குருவையும் அவங்க ஃபாலோ பண்ணதில்லை, எந்த விரதங்களும் அவங்க செஞ்சதில்லை. சோ அவங்க நான் எனக்கு எதுவுமே தெரியாது, இப்ப புதுசா வந்து நீ தியானம் சொல்ற, என்னால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும் போது, இல்ல இது ரொம்ப ஈஸியா இருக்கும், நீ யாரையும் தேடி போக வேண்டாம், யாருக்கும் காசு பணம் கொடுக்க வேண்டாம், நீ வந்து உன் வீட்லயே உட்கார்ந்து நீ செய்யலாம்னு சொல்லிட்டு தங்கச்சி, சொந்த தங்கச்சி வேற ஊர்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு போன் பண்ணி சொன்னாங்க, நீ தியானம் பண்ணு, நான் சொல்லி கொடு, போன்லயே சொல்லி கொடுக்குறேன், நீ தியானம் பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, யாரையும் நம்ப தேவையில்லை, நான் யாருக்கும் காசு கொடுக்க தேவையில்லை, என் வீட்டுல உட்காந்து நான் பண்றது தானே, நான் பண்ணி பாக்குறேன், சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ இவங்க சொல்லி கொடுத்தாங்க, கண்ணை மூடிட்டு நீ மூச்சை கவனி, எதை பத்தியும் யோசிக்காத அப்படின்னு சொன்ன போது அவங்க படுக்கையா இருந்தாங்க இல்லையா, சோ எந்த வேலையும் இல்லை, அவங்க அப்படியே படுத்துக்கிட்டே அவங்க மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சாலும் ஒரு அரை மணி நேரத்துல அவங்க எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்காரணும்னு தோணிடுச்சு அவங்களுக்கு, எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்துட்டு திருப்பி கண்ணை மூடிட்டு மூச்சை கவனிக்கிறச்சு 3 hour கண்டினியூஸா உட்கார்ந்துட்டாங்க. அப்படியே அவங்களுக்கே தெரியல அவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அன்னைக்கு அவங்களுக்குள்ளுக்குள்ள இருந்து ஓ ஓ அப்படின்னு அவங்களுக்கு கேக்குறது. அப்ப அவங்களுக்கு தோணிடுச்சு, எனக்கு தெரியாம என்னை பத்தி எனக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் எனக்குள்ள இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. சோ டெய்லி அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரே 15 நாள் அவங்களுக்கு எல்லா நோய்களும் போயிடுச்சு. ஒரு மாசம் கண்டினியூஸா பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா பத்ரிஜிய பார்க்க போனாங்களா. பத்ரிஜி கேட்டாங்க என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அவங்களோட அனுபவம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, நான் நல்லா இருக்கேன். அப்போ மருந்து சாப்பிடுறியா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது மேல உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்டாங்க பத்ரிஜி. அப்போ அவங்க யோசிச்சாங்களா, பத்ரிஜி வந்து என் மேல நம்பிக்கை இல்லையான்னு கேட்கல, தியானத்து மேல நம்பிக்கை இருக்கான்னு கேட்கல, உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என் மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை அப்படின்னு சொல்லும் போது அப்போ உனக்கு எதுக்கு மருந்து அப்படின்னு கேட்டாங்க. சோ உடனே மருந்து தூக்கி போட்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, நமக்குள்ள நம்ம எப்படி நம்ம மைண்ட் சைலண்டா இருக்கும், அது அந்த ஓம்காரம் என்பது தன்னால் நடக்கும், நாம் சொல்ல தேவையில்லை. சோ நாம சத்தத்துல சொல்றதை விட சைலன்ஸ்ல இருக்கிற அந்த ஓம்காரத்துக்கு ஹை எனர்ஜி இருக்கும். சோ எங்கெல்லாம் சைலன்ஸ் இருக்கும் அங்க அந்த ஓம்கார நாதம் என்று. நாம ஜஸ்ட் நம்ம பிரீத் அப்சர்வ் பண்ணி நம்ம மைண்ட சைலண்ட் பண்றதுதான் நம்ம வேலை. அதுக்கப்புறமா என்ன நடக்கணும் அது நடக்கும். சோ நாம உடலை தாண்டி, மனசை தாண்டி, அறிவை தாண்டி ஆன்மா அப்படின்னு உணர்ந்த பிறகு செய்யற சேவை நம்மள முழுமை அடைய விடும். அதுதான் ஓம்காரத்துக்கு பொருள். சோ ஓம்காரம் என்றது ரொம்ப சிம்பிளா நம்மளை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பத்ரிஜி கொடுத்த இந்த கான்செப்ட் வந்து நமக்கு ரொம்ப புரிதல் கொடுக்கும். நம்ம இதை சரியா புரிஞ்சுக்கிட்டு நாம பயிற்சி செய்யலாம். சோ thank you friends. நாம இப்போ தியானம் பண்ணலாம். தியானத்துல நமக்கு அந்த சிவனோட எனர்ஜியோட இன்னைக்கு நாம இணைந்து தியானம் பண்ணலாம்.